இன்றைக்கான வீடியோவில் கிளினிக்கில் நடந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான இன்சிடென்ட் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வணக்கம், நான் உங்கள் doctor swaminathan, ஃபிசியோதெரபிஸ்ட். இன்றைக்கி மார்னிங் ஒரு பேஷண்ட் பாஸ்ட் டூ வீக்ஸாகவே left shoulder and neck region ஃபுல்லாகவே வந்து பெயினாக இருக்குது, தலையை திருப்பினாலோ இல்லை அசைச்சாலோ பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லி Thanjavur லேருந்து வந்திருந்தாங்க. லெஃப்ட் சைட் பெயின் இருக்கிறதுனால அவங்க இசிஜி எடுத்து பார்த்துருக்காங்க. அவங்களோட இசிஜியும் நார்மலாக தான் இருந்திருக்கு. ஆர்த்தோ அண்ட் நியூரோ டாக்டரை கன்சல்ட் பண்ணி டேப்லெட்டுமே அவங்க எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஜெக்ஷனும் போட்டு பார்த்துருக்காங்க. பட் அவங்களுக்கு பெயின் குறையவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து இந்த பெயின் குறையாது, லைஃப் லாங் இந்த பெயினோடய தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேஷண்ட்டும் பயந்துட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷனாக வந்து சுளுக்கு வலிச்சு பார்த்துருக்காங்க. அப்பயுமே வந்து பெயின் குறையலை. நெக்ஸ்ட் பேஷண்ட்டு எக்ஸ்ட்ரீமாக போய் ஆன்லைனில் physio ஐஎஃப்டி மிஷினும் கப்பிங் செட்டும் வாங்கி செல்ஃபாகவே ஹோம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போவுமே வலி குறையலை. இதேமாரி செல்ஃபாக வீட்டிலேயே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத குறைச்சிக்கோங்க. முக்கியமாக physio ட்ரீட்மெண்ட்டு ஆன்லைனில் எல்லாம் சீப்பாக கிடைக்கிது, இந்த ப்ராடக்ட் சீப்பாக இருக்குது, அந்த ப்ராடக்ட் சீப்பாக இருக்குது, இதுதான் ஃபிசியோதெரப்பி கிளினிக்கில் கொடுத்தாங்க, இதே நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு அப்படி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. அது பெரிய பிரச்சனைகள் கொண்டு போய் முடியும். என்னன்னு பின்னாடி சொல்கிறேன். தென் நம்ம physio பார்ட் ஆஃப் அசஸ்மெண்ட்டுக்கு போவோம். நான் அசஸ் பண்ணி பார்த்ததில் நெக்கில் டெண்டர்னஸ் இருந்துச்சு. டெண்டர்னஸ்னால் வந்து டச் பண்ணாலே பேஷண்ட் வந்து பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம டெண்டர்னஸ்னு சொல்லுவோம். அது வந்து இந்த பேஷண்ட்டுக்கு கிரேட் டூ த்ரீல இருந்துச்சு. நெக்கை வந்து ஆக்டிவாக மூவ் பண்ணும்போதுமே பெயின் இருந்துச்சு. பேசிவாக நம்ம வந்து மூவ்மெண்ட்ஸ் பண்ணி பார்க்கும் போதுமே வந்து பேஷண்ட்ஸ்க்கு நெக்கில் பெயின் இருந்துச்சு. ஃபைனலாக நம்ம டயக்னோஸ் பண்ணதில் லெஃப்ட் ட்ரெபீசியஸ் மசில் ஸ்பாசம். ஒரு மசில் ஸ்பாசம்னா வந்து மசிலுக்கு எப்போல்லாம் அந்த மசிலோட மூவ்மெண்ட் கொடுக்குறோமோ அப்போல்லாம் அந்த பெயின் தெரியும். அது மட்டும் இல்லாமல் லெஃப்ட் ஆர்ம் லெஃப்ட் ஆர்மில் பேஷண்ட்ஸுக்கு நிறைய கொப்பளங்கள் இருந்துச்சு. நெக்கில் மசில் ஸ்பாசம் இருந்ததுக்கு பெயின் அவங்களுக்கு லெஃப்ட் ஆர்மில் இருந்திருக்கு. அதுக்காக அவங்க லெஃப்ட் ஆர்மில் கப்பிங் தெரப்பி யூஸ் பண்ண தெரியாமல் யூஸ் பண்ணதுனால இந்த கொப்பளம் ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கி அந்த பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தோம். இந்த ட்ரீட்மெண்ட் செஷனில் வந்து ட்ரெபீசியஸ் மசில் ஸ்ட்ரெச்சிங்கும் ட்ரெபீசியஸ் மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸும் சொல்லி கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டுமே வந்து செஞ்சதுக்கப்புறமே பேஷண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபீல் பெட்டராக இருந்துச்சு. இந்த பேஷண்ட்டுக்கு அவங்களுக்கு இருந்த ப்ராப்ளத்தை விட சுற்றி இருந்தவங்க சொன்ன அட்வைஸும் இத்தனை நாளாக இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் தெரியாததுனாலையும் தான் அவங்களுக்கு பயம் அதிகமாகி தான் இதேமாரிலாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம கிளினிக்கு வந்து இன்றைக்கி ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கே வந்து அவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் பெட்டராக இருக்குது. தென் அவங்க கையில் இருக்க கொப்பளத்துக்கு என்ன ரீசன்னு பார்த்தோம்னா, ஆன்லைனில் கப்பிங் செட் ஆர்டர் போட்டு வீட்லேயே அவங்க வந்து கப்பிங் வந்து போட்டதுனால ஸ்கின் அண்ட் செல்ஸில் இருந்த வாட்டர் அண்ட் ஃப்ளூயிட் கண்டென்ட்லாம் வந்து சக் பண்ணி வெளியில் வந்துருச்சு. இதனால் அந்த செல்ஸ்க்கெலாம் போதுமான ஃப்ளூயிட் அண்ட் நியூட்ரிஷன் கிடைக்காததுனால அந்த செல் டேமேஜ் ஆகி அந்த கொப்பளங்கள்லாம் அவங்களுக்கு வந்திருக்கு. வீட்லேயே சுளுக்கு வலிச்சுக்கிறேன், கரண்ட் வச்சுக்கிறேன், டேப் பண்ணிக்கிறேன், நீடில் போட்டுக்கிறேன் அப்படின்னு யாரும் ட்ரை பண்ண வேணாம். ப்ராப்பராக ஒரு physio டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு கிளியர் பண்ணுவாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட்டை மைண்டில் வச்சுட்டு நான் சொல்ல போகிற மூணு மிஸ்டேக் மட்டும் வீட்டில் நீங்கள் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு என்னன்னா, எப்பொழுதும் யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க. என்னவா இருந்தாலும் doctor சொல்கிறத மட்டும் நம்புங்க. என்ன டவுட்டாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட கேளுங்க. அவங்க உங்களுக்கு ப்ராப்பராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. என்ன டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணுவாங்க.
செகண்ட் என்னன்னா, வீட்லேயே எல்லா ப்ராப்ளத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணிடலான்ட்டு இருந்துடாதீங்க. சீக்கிரமாக பார்க்குறத விட்டுட்டு பெயின் அதிகமானதுக்கப்புறம் எங்ககிட்ட வந்தீங்கன்னா எங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கும் ரெக்கவரி ஆகிறதுக்கு லேட் ஆகும். மூணாவது என்னன்னா, பெயின் இருக்கிற இடத்துல தான் ப்ராப்ளம் இருக்கும்னு எப்பொழுதும் யோசிக்காதீங்க. ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்தால் கூட லெஃப்ட் ஆர்மில் ரேடியேட் ஆகும். அதே போல் தான் நெக் மசிலில் உங்களுக்கு பெயின் இருந்தாலுமே எந்த கையில் வேணால் உங்களுக்கு வலி வரலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Be healthy, stay healthy. Thank you.